ஏத்தே சொல்லு மருமோள. ஏத்தே, எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் எப்படி நல்ல மாமியார் நல்ல மருமகன்னு பேர் வாங்கினாங்களோ அதை விட ஒரு படி மேலாவே நாம ரெண்டு பேரும் நல்ல நல்ல மாமியார் நல்ல நல்ல மருமகன்னு எல்லார்கிட்டையும் பேர் எடுக்கணும் தே. மருமகளே, நீயா இப்படி சொல்லுத? ஆமா தே, எத்தனை நாளைக்கு தான் நாம ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருக்குது? நாமளும் நல்ல மாமியார் நல்ல மருமகன்னு இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு காட்டுவோம் தே. ஆ சரி மருமகளே, அப்படியே ஆகட்டும். ஏங்க, அத்தையும் நானும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கும் சூடா, அதுவும் மழைக்கு எதமா சுக்கு காப்பியும் வாழைக்காய் பஜ்ஜியும் செஞ்சு எடுத்துட்டு வாங்க. என்ன மருமகளே, என் மவனை போய் சுக்கு காப்பி பஜ்ஜியெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்க? ஆமாத்தே, நாம ரெண்டு பேரும் ஒத்துமை இந்த வீட்ல இருக்கணும்னா எங்க வீட்டுக்காரரு அப்புறம் உங்க வீட்டுக்காரர் இல்ல வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். என்னது, இவங்க வீட்டுக்காரரும் உன் வீட்டுக்காரரும் வீட்ல வேலை செய்யணுமா? அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பீங்களா? அட பாதவதி, என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா? இதையும் கேட்டா அவ மாமியார் சிரிச்சுக்கிட்டே இருக்காவோ? என்னங்க நான் சொன்னது கேட்டுச்சா?
ஆமா செல்லம், நீ சொன்னது எனக்கு நல்லாவே காதுல கேட்டுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல எல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆ சரிங்க. ஆஹா, இங்க என்ன நடக்குது? ஏத்தி, இப்பவும் போல எப்பவும் நாம இணை பிரியாம ஒத்துமையா இருக்கணும் தே. ஆகட்டும் மருமகளே, ஆகட்டும், நீ சொல்றபடியே ஆகட்டும்.
ஐயோ, மாமியாரும் மருமவளும் இவ்வளவு ஒத்துமையா இருக்காவல. இந்த கண்கொள்ளா காட்சியை காண நூறு கண்ணு இருந்தா கூட பத்தாது போலுக்க.
ஏத்தி, மருமகளே,
ஆஹா, இந்த இனிமையான குரல் எல்லாம் கேட்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஏடி மேனகா, என் தாய் குரல் மாதிரி இருக்கிறது. எம்மா, எடி என்னடி இது கோலம்? மாமியார் மருமகன் கைய பிடிச்சுக்கிட்டு இருக்கியே, மருமகன வேலை வாங்கிட்டு இருக்கியே.
ஆ எத்தே வாங்க தே, வாங்க வாங்க.
என்ன மருமகனே இதெல்லாம்?
ஆ எதே சூடா சுக்கு காப்பி இருக்கு, வாங்க தே.
வாங்க சம்பந்தியம்மா, நல்லா இருக்கியா? ஏம்மா இப்படி அதிர்ச்சியான மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்க? ஏ கூறுகெட்டவளா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காட்டி மருமகனை போட்டு இப்படி வேலை வாங்குத?
எதே நீங்க அதுக்கெல்லாம் ஒண்ணு கவலைப்படாதீங்க.
என்ன மருமகனே இப்படி தட்டும் கையுமா நிக்கியே, கொண்டாங்க என் கையில.
எதே ரெண்டு காப்பியும் வேணும்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு நான் முதல்ல தந்திருப்பேனே.
மருமகனே, நான் ஒண்ணு காப்பியே கேட்கல, நீங்க இப்படி வேலை பார்க்காண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதே எதே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே, எல்லாம் நம்ம நல்லதுக்குதான்.
மருமகனே, நீங்க என்னமோ சொல்லுங்க, ஆனா கையில உள்ள தட்டையும் காப்பியும் என்கிட்ட தாங்க.
இந்தாங்க தே, தாராளமா வச்சுக்கிடுங்க.
என்னம்மா வந்ததும் வராததுமா மருமக மேல அப்படியே பாசத்தை பொழியுதே? பேசாம இருடி, குத்துக்கல்லு மாதிரி சோபால உட்கார்ந்துகிட்டு மாப்பிள்ளை கிட்ட காப்பிய போட்டு கொண்டா பச்சைய சுட்டு கொண்டு வான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. மருமகன் ஆபீஸ்க்கு போக வேண்டாமா? எம்மா, why are you so angry? ஆமா, அப்படியே தசு புசுன்னு தான் பேசி கிழிச்சிருவா.
எத்தே, நீங்க இவ்வளவு கோவமா பேச வேண்டிய அவசியமே இல்லத்தே. எங்க வீட்லயே இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியில இருந்துதான் அமைதி நிலவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த அமைதி எங்க வீட்டுல கண்டினியூ ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தே.
மருமகனே, நான் அதுக்கு சொல்லல. இப்ப கூட மாட உதவி பண்ணணும்னா பரவாயில்ல. இப்படி சோபால உட்கார்ந்துகிட்டு உங்ககிட்ட காப்பிய கொண்டான்னு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கால்ல அந்த கூறு கட்டவா, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
எத்தே, சுக்கு காப்பி போடுறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லத்தே. நீங்க கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து காப்பிய குடிங்க.
வாங்க சம்பந்தியமா, வந்து உட்காருங்க. இது யாமட்டி இப்படி இருக்க? நான் நல்லவளா திருந்திட்டே அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்தேன். ஆனா நீ என்னடான்னா உன் மாப்பிள்ளை கிட்ட வேலையை வாங்கிக்கிட்டு இருக்க. இங்க பாருமா, இப்ப நான் உன்கிட்ட சபதம் போட்டு சொல்லுவேன், நீயும் மைனியும் எப்படி நல்ல மாமியாரு நல்ல மருமவன்னு பேர் வாங்கிக்கிட்டு இருக்கேளோ, அதை விட பல மடங்கு உயர்வா நானும் என் மாமியாரும் நல்ல நல்ல மாமியாரு நல்ல நல்ல மருமவன்னு பேர் எடுக்க போறோம். என்ன பாரு, என்ன தட்டி போட்டு உளறிட்டு கிடக்க? ஆமாம்மா, நீங்க ஒத்துமையா இருந்தா அது ஒத்துமை, நான் சொன்னா உனக்கு உளர்ற மாதிரி தான் இருக்கும். உனக்கு சொன்னாலாம் புரியாது. ஒரு நிமிஷம் அந்த சேர்ல உட்கார்ந்து ரெண்டு காப்பியையும் குடிச்சுக்கிட்டு இரு, இப்ப வந்துருவேன். எப்பி வாங்க என் கூட. எங்க மருமோள? அட வாங்க தே. மருமோள, இங்க என்ன நடக்கு மருமோள?
அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, நீங்க உட்கார்ந்து சாவகாசமா சுக்கு காப்பிய குடிங்க. மருமவனா உங்களுக்கு நான் இப்பதானே முதல் முறையா காப்பிய போட்டு கொடுத்துருக்கேன். நல்ல டேஸ்டா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க தே.
எம்மா, என்னையும் எங்க மாமியாரையும் பாரு. பாத்தியம்மா, நானும் எங்க மாமியாரும் ஒரே மாதிரி Dress உடுத்திருக்கோம். ஏடி, நீ சுடிதார் உடுத்திருக்க, உங்க மாமியார் சாரிலாம் உடுத்திருக்காவோ? சாரியா இருந்தா சுடிதாரா இருந்தா ரெண்டுமே ஒரே கலர்ல ஒரே டிசைன் துணி பாத்தியா? இன்னும் பாரு. ஏத்தாடி ரெண்டு பேருக்கும் துணி நல்லா இருக்கே. நல்லாதாம்மா இருக்கும். ஏத்தாடி ரெண்டு பேரும் அளவுல இருக்க. மாமியார் மருமகள் மாதிரியே தெரியலையே. ஆமாம்மா, மாமியார் மருமக மாதிரி தெரியல. எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியுதுல்ல. ஆமாடி, ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிக்கப்பட்ட பிள்ளைகள் மாதிரிலாம் இருக்கியோ. ஏத்தாடி மாமியார் மருமகளும் ஓணம் கொண்டாடுறதுக்கு கிளம்பிட்டியா போலுக்க.
எத்தே, ஓணம் பண்டிகையெல்லாம் முடிஞ்சு போச்சுதே.
அதுக்குல்ல மருமோனே, அங்க பாத்தியாலா உங்க பொண்டாட்டியும் உங்க அம்மாவும் அப்படியே ஓணம் கொண்டாடுற மாதிரி தான் Dress உடுத்திருக்காவோ, அதுக்கு தான் சொன்னேன். ஏம்மா பாத்தியாமா எங்க Dress கலெக்ஷனை? இனி நானும் எங்க மாமியாரும் எங்க கிளம்பி போனாலும் இதே மாதிரி ஒரே கலர்ல ஒரே டிசைன்ல Dress உடுத்திட்டு தான் போகணும்னு முடிவு எடுத்திருக்கோமா. முடிவு என்னமோ நல்லா தான் இருக்கு. மருமோள, இதே மாதிரி சேலை உங்க அம்மாவுக்கும் எடுத்து கொடுத்தோம்னா நம்ம மூணு பேரும் ஒரே மாதிரி துணி உடுத்திட்டு எங்கேயாவது போலாம்ல. வெளியே நம்ம எல்லாரையும் பார்க்கப்பட்டவங்க த்ரீ ரோசஸ் போறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஏதே அது தாயா இருந்தாலும் பரவாயில்ல, மைனியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேர் கடையில யாரும் வர முடியாது.
நம்ம எப்பவுமே டூ ரோசஸ் மட்டும் தான் தே. நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும் தே. நமக்கு இடையில யாராவது வந்தாவோன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் மாமியாரையும் மருமகளையும் பிரிச்சிருவாவோ.
அப்பா பாப்பா, என் பொண்டாட்டி இன்னைக்குதான் நூத்துல ஒரு வார்த்தை நல்ல வார்த்தையா பேசியிருக்கா.
ஐயோ, என்ன மருமகன நடக்குங்க? ஏன் மவளா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கா?
ஆமத்தே, அங்க வீட்டுல இருந்து என் பொண்டாட்டி கிளம்பி இங்க வந்தா, வந்ததுல இருந்து மாமியார் மருமகனும் ஒத்துமையா எவ்வளவு நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்காவோ தெரியுமா? நீங்களும் சின்ன பொண்ணாக்காவும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கீங்களோ அதை விட பல படி மேல அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணுமா, அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காவோ.
என் மருமகனே, என் மவளை பத்தி உங்களை விட எனக்கு தான் நல்லா தெரியும். அவ பேசுற வார்த்தை எல்லாமே கல்வெட்டுல எழுத முடியாது, தண்ணியில தான் எழுத முடியும்.
எதே அப்படியெல்லாம் சொல்லாதியத்தே. அவ சொல்ற வார்த்தை எல்லாத்தையும் தண்ணியில எழுத முடிஞ்சாலும் அப்படி எழுதுன எல்லாத்தையும் நான் எடுத்து கல்வெட்டுல பதிச்சிருவந்தே. நான் முதல்ல சொன்ன மாதிரி எங்க வீட்டுல இப்ப கொஞ்ச நேரமா தான் அமைதி நிலவிக்கிட்டு இருக்கு. அது அப்படியே தொடரணும்னு நான் ஆசைப்படுதே.
சரி மருமகனே, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். அதுக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்திருப்பாவோ, நீங்க பாட்டுக்கு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நடக்க முடியுமா?
ஏத்தே, இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறத விட எனக்கு வீட்டு வேலையெல்லாம் ஒன்னும் பெருசா தெரியாது. நான் எப்படியாவது காலையில அஞ்சு மணிக்கு இல்ல நாலு மணிக்கு எந்திரிச்சு கூட எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு வச்சுக்கிட்டே நான் ஆபீஸ்க்கு போறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாலே என் வாழ்க்கை வசந்தமாயிருந்தே.
சரி மருமகனே, எது எப்படியோ உங்க வாழ்க்கையில வசந்தம் உண்டாகட்டும். அப்ப நான் கிளம்புதேன்னா.
இது சுக்கு காப்பிய குடிச்சிட்டு போங்க தே.
மருமகனே, என் மவளை இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்த சந்தோஷத்தோடயே நான் வீட்டுக்கு கிளம்புதேன். நான் வீட்டுல போய் காப்பி குடிச்சுக்கிடுதேன். முதல்ல சூடு ஆறதுக்கு முன்னாடி இந்த காப்பியை உங்க பொண்டாட்டிக்கிட்டையும் உங்க அம்மா கிட்டையும் கொடுங்க.
ஆ சரிங்க தே, தங்கள் ஆசையுடன்.
சம்மந்திமா, மேனகா, நான் வீட்டுக்கு கிளம்புதேனா? ஆ சரிம்மா, போயிட்டு வா. எப்பா கடவுளே, என் மவளுக்கு நல்ல புத்திய கொடுத்தப்பா. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது கையில கொண்டு வந்த கட்டப்பைய இங்க வச்சுட்டு போங்க.
மருமனை மறந்து போய் எடுத்துட்டு போறேன் பாத்துருங்க. தீபாவளி பலகாரம் எல்லாம் அன்னைக்கு கொடுத்து அனுப்புனோம்ல மருமகனே. அதுக்கப்புறமா அதிரசம், அப்புறம் முறுக்கு, சீடை எல்லாம் செஞ்ச பாத்துருங்க. அதான் சரி உங்களுக்கும் கொடுத்துட்டு போகலாமேன்னு எடுத்துட்டு வந்தேன்.
இது முறுக்கு கொண்டு வந்திருக்கேளா?
ஆமா மருமகனே, சுத்து முறுக்கு கொண்டு வந்திருக்கேன். நல்ல ருசியா இருக்கும் பாத்துருங்க.
ஆ சரிங்க தே. சுக்கு காப்பி கூட முறுக்கு வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஆ சரிங்க மருமகனே, அப்ப நான் போயிட்டு வரேன். என்ன?
ஆ சரிங்க தே, ஆல்வேஸ் welcome.
Ah welcome welcome.
இன்னைக்கு கண்டிப்பா எங்க அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் திருஷ்டி சுத்தி போடணும். என் கண்ணே பற்றும் போலலாம் இருக்கு. இந்தாங்கம்மா சுக்கு காப்பி சூடு ஆறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் குடிங்க.
பொண்ணு தாயி, ஏ பொண்ணு தாயி, பரிமளா மா வீட்டுக்கு போறேன்னு கிளம்புன, சாயங்காலம் தானே வருவேன்னு சொன்ன, போன பஸ்லயே திரும்பி வந்த மாதிரி இருக்கு. என்னாச்சு பரிமளா, ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பொண்ணு தாயி. சரி வா முதல்ல உட்காரு. ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க. பின்ன சிரிக்காம என்ன என்ன பண்ண சொல்லுத? உன் மகா வீட்டுக்கு போயிட்டு உடனே திரும்பி வந்துட்டியே, அதான் கேட்ட மத்துக்க. அங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, நானும் என் மவா வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமா தான் வந்திருக்கேன். என்ன சொல்லுத பரிமளா? ஆமா பொண்ணு தாயி, அங்க மாமியாரும் மருமகளும் என்ன காண ஒத்துமையா இருக்காவோ தெரியுமா? என் மவ சொல்லுதா, நீயும் மைனியும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கியம்மா, அதை விட பல மடங்கு நானும் என் மாமியாரும் ஒத்துமையா இருந்து காட்டுவோம் பாரு அப்படின்னாக்க சொன்னா. ஏன் பரவாயில்லையே, நம்ம மேனகாவ அப்படி சொல்லியிருக்கா. ஆமா பொண்ணு தாயி, என் மவ அப்படி சொன்னதை கேட்டு எனக்கு என்ன சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அது இல்லாம அவ மாமியார் மருமகளும் ஒரே மாதிரி துணி எடுத்து இவ சுடிதார் தச்சு போட்டிருக்கா, அவ மாமியார் அதே துணியில சாரி கட்டிருக்காவ பாத்துக்க. இனி வெளியே எங்கேயாவது போனா வந்தா நானும் எங்க மாமியாரும் இதே மாதிரி ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் உடுத்திட்டு போவோமா அப்படி இப்படின்னு சொன்னா பாத்துக்க. பரவாயில்லையே, மேனகா இந்த அளவுக்கு பேச வழக்கம். எனக்கு என்ன காண ஆச்சரியமா இருந்தது தெரியுமா? அந்தால சரி நீங்க மாமியா மருமகளும் ஒத்துமையா இருந்தாதாம்மா நான் நிம்மதியா இருக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு கொண்டுட்டு போன பலகாரத்தை கொடுத்து போட்டு நானும் அதே பஸ்ல கிளம்பி வந்துட்டேன் பாத்துக்க. ஆமா பரிமளா, அவ மாமியா மருமகம் ஒத்துமை இருக்காவளா, நம்ம இடையில போகவே கூடாது, அவ உண்டு அவ வீடு உண்டுன்னு அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போறாவோ. ஆமா, உன் மருமகளுக்கு நீ போன் பண்ணியா? ஆஸ்பத்திரிக்கு பிள்ளைய தூக்கிட்டுல போயிருக்கா? ஆமா, என் மவனும் கூட போயிருக்காம்ல. சரி, அவ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காவளேன்னு தான் நானும் என் மவ வீட்டுக்கு கிளம்பி போனேன். நானும் என் மவ வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம்ல வருவேன்னு சொன்னேன். அதனால வீட்டையும் பூட்டி சாவியை என் மருமக தான் எடுத்துட்டு போயிருப்பா பாத்துக்க. ஆஸ்பத்திரிக்கு பிள்ளைய காட்டுறதுக்கு தானே கூட்டிட்டு போயிருக்கா? ஆமா பொண்ணு தாயி, ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்கல்ல செக் பண்ணதுக்கு, அதுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காவோ. அப்ப ஆஸ்பத்திரில இருந்து வர்றதுக்கு நேரம் ஆகும்ல பரிமளா, அப்ப எங்க வீட்லயே இரு, ஒரு மத்தியானத்துக்கு மேல அவன் மருமகளுக்கு போன் பண்ணி கேட்டுக்கிடலாம் வீட்டுக்கு வந்துட்டே இல்லையான்னு. சரி பொண்ணு தாயி. சரி, சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டா? ஒண்ணும் வேண்டாம் பொண்ணு தாயி, என் மவ வீட்டுக்கு போயிட்டு இருந்த சந்தோஷத்திலே எனக்கு வயிறு நிறைஞ்சுமே இருக்கு பத்துக்க. என்ன முப்பெரும் தேவியர்ல ஒண்ணு மிஸ் ஆயிருக்கு? ஆமா பொண்ணு தாயி, என்ன பார்வதி எங்க? பார்வதி ரேஷன் கடைக்கு போயிருக்கா, அங்க சீனி பருப்பு எண்ணெய் எல்லாம் கொடுக்காவல்ல, அதை போய் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கா பாத்துக்க. ஓஹோ, முப்பெரும் தேவியர்ல ஒரு தேவியார் ரேஷன் கடைக்கு போயிருக்காவளா, சரி சரி. பொண்ணு தாய் பாட்டியா, என்ன கீதா வீட்டு பக்கம் வந்த மாதிரி இருக்கு? பொண்ணு தாய் பாட்டியா, நேத்துக்கு மரகதக்கா கிட்ட கொஞ்சம் மூளை ரசம் வாங்கிட்டு போன பாத்துடுங்க, அதான் சரி அந்த கிண்ணத்தை மறந்துடாம திருப்பி கொடுத்துட்டு போவோமேன்னு வந்த பாத்துடுங்க. பரவாயில்லையே, கிண்ணத்தை மறக்காம திருப்பி தரணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கே. ஆமா பின்ன இருக்காதா? நாளைக்கு அவியல் கூட்டு பொரியல்னு வாங்குறதுக்கு கிண்ணம் வேணும்ல. கீதா பரவாயில்ல, அக்கம் பக்கத்து வீட்டெல்லாம் குழம்பு கூட்டு சோறுன்னு வாங்கி நல்லா தின்னு எடுத்து வாழ்க்கை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்க பத்தியா? பாருங்க பரிமள பாட்டி, என்ன எல்லாம் சொல்லாதீங்க. உங்க வீட்டுல எல்லாம் பொருட்கள் எல்லாம் வேஸ்ட் ஆக கூடாதுன்னு தான் நான் ஒரு நல்ல காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாத்துருங்க. ஆமா ஆமா, நல்ல காரியம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சரி பரிமள பாட்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ சொன்னேல, வீட்டை பூட்டி சாவியை என் மருமவ எடுத்துட்டு போயிட்டான்னு. ஆமா கீதா, என் மருமவ Chinnaponnu பிள்ளைய தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா பாத்துக்க. நான் என் மவ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேனா, அதான் அவ வீட்டை பூட்டி சாவியை எடுத்துட்டு போயிருக்கா பாத்துக்க. அதைத்தான் பொண்ணு தாய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இல்லையே, உங்க வீடு திறந்துல கிடக்கு. என்னது வீடு திறந்து கிடக்கா? ஆமா பாட்டியா, நான் இப்ப வரும்போது தானே பார்த்தேன். அப்ப என் மருமவ வந்திருப்பான்னு நினைக்க. இல்ல பாட்டியா, நானும் Chinnaponnu Chinnaponnu கூப்பிட்டேனே, Chinnaponnu வந்த மாதிரி தெரியலையே, பிள்ளை சத்தமும் கேட்கலையே. என்ன சொல்லுது கீதா? ஆமா பாட்டியா, சின்ன பொண்ணுலாம் ஒண்ணும் வரல, ஆனா உங்க வீடு திறந்து தான் கிடந்து பாத்துருங்க. ஏத்தாடி, அப்ப பகல் நேரத்துல கள்ளங்கில வந்துட்டானா? என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமா, உன் மருமவ வரலன்னு சொல்லுதா, அப்ப வீடு திறந்து கிடக்குனா? ஐயோ பொண்ணு தாயி, முந்தா நேத்து தான் என் மருமவ பேங்க்ல இருந்து நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா பாத்துக்க. அவ பீரோல வச்சிருக்கா. அப்போ வீட்டுக்கு நகையை திருடுறதுக்கு கள்ள வந்திருக்கானோ? பட்ட பகல்ல என் வீட்டுக்கு கள்ள வந்திருக்கானா? இன்னைக்கு அவன வாரியலால சாத்தாம விட மாட்டோம்ல. ஏ பரிமளா, ஏ பரிமளா, ஒத்தையில போவாத, நில்லு. கள்ளன் கையில கத்தி ஏதாவது வச்சிருக்க போறான். கொஞ்சம் நில்லு பரிமளா, நானும் வாரேன். ஆஹா, பரிமளா பாட்டி வீட்டில் பகல் நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்த திருடன். மரகதக்கா, உங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு தானே? எங்க வீடு வரைக்கும் வாசம் வந்துச்சு. வாசல்ல ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு போறேன், இதுல கொஞ்சம் குழம்பு ஊத்தி வைங்க, நான் இப்ப வந்துடுவேன். ஏ பாட்டியா, ரெண்டு பேரும் நில்லுங்க, நானும் வாரேன். எந்த எடுபட்ட பையன் என் வீட்டுக்குள்ள களவாங்கிறதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. இன்னைக்கு போய்கிட்ட அவனுக்கு. ஏ பரிமளா, ஏ பரிமளா நில்லு. பகல் நேரத்துல பூட்டி கிடந்த வீட்டுல களவாங்கிறதுக்கு வந்திருக்கானுல. ஏ பரிமளா, ஏ பரிமளா நில்லுன்னு சொல்லுவாங்களா? என்ன பொண்ணு தாயி நில்லு நில்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த வீட்டுக்குள்ள புகுந்த களவாணி பயல ரெண்டு கையும் காலையும் பிடிச்சு தர தரன்னு இழுத்தவன தெருலதிக்கு போடாண்டமா. அவன தெருலதிக்கு போடணும் தானே, இல்லன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்படி வீசின கையும் வெறுங்கையுமாவா போவ? ஏன் அவனுக்கு காப்பி தண்ணி பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு போக சொல்லுதியா? ஏ பரிமளா, அவனுக்கு ஒண்ணும் விருந்து வைக்க சொல்லல. அவன் கையில கத்தி கடப்பாரன்னு வச்சிருப்பான். நீ வீசின கையும் வெறுங்கையுமா போனா என்ன செய்ய? இன்னைக்கு அந்த களவாணி பயலுக்கு கையும் காலையும் முறிக்காம விட மாட்டோம்ல. அதுக்குதான் வாரியலையும் உலக்கையும் தூக்கிட்டு ஓடியே வாரேன். அதுவும் சரிதான். கொண்டா வீட்டுக்குள்ள புகுந்திருக்கிறது களவாணியா இல்லைன்னா களவாணி பயலான்னு தெரியலையே. எவளா இருந்தானே எவனா இருந்தானே இன்னைக்கு கைய காலையும் முறிக்காம விட மாட்டோம்ல. எவ்வளவு தைரியம் இருந்தா அதுவும் பட்ட பகல்ல ஏன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருப்பான். இந்த காலத்துல ஒரு தங்க செயினை போட்டுக்கிட்டு வீட்டுல இருக்க கழியுதா, இல்லனா தெருவுல தான் நடக்க கழியுதா? ஆமா, அதுக்கு தானே நம்ம கிரிஜா அறுபது ரூபாய்க்கு கவரிங் செயினை வாங்கி போட்டுக்கிட்டு அவ பாட்டுக்கு நிம்மதியா இருக்கா. ஆமா, கவரிங் செயின் இந்த காலத்துல தங்க செயின் மாதிரி தானே இருக்கு. அப்படியே கவரிங் செயினை போட்டா கூட இந்த காலத்துல கிழவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லையா. அது சரிதான், வயசான காலத்துல நிம்மதியா வாசல்லையும் உட்கார முடியல, தெருவுலையும் நிம்மதியா நடக்க முடியல. ஐயோ, என் மவன் வேற தீபாவளிக்குன்னு எனக்குன்னு பட்டு சேலையெல்லாம் வாங்கி தந்தானே, எல்லாத்தையும் அந்த களவாணி பையன் ஆட்டையே போட்டுட்டு போயிருவான் போலுக்க. அது சரிதான், இங்கே நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? நட போவோம். அந்த களவாணி பயலாத அந்த களவாணியாவது என் கையில கிடைக்கட்டும். இன்னைக்கு கைய கால முறிச்சு சட்னி ஆக்கி போடுவேன், சட்னி. வா பரிமளம், சீக்கிரமா போவோம். யாத்தாடி, இந்த நாலு முடி கீதா சொன்ன மாதிரி வீடு திறந்துல கிடக்கு. ஆமா பரிமளம், வீடு திறந்துல கிடக்கு. நானும் போய் சொல்லுதான்ல நினைச்சேன். இந்த நாலு முடி அப்பப்பா சில உண்மையும் பேசுனான்னு இப்பதானே புரியுது. தங்கம் இன்னைக்கு என்ன விலை விக்கி, இன்னைக்கு விக்கப்பட்ட விலைக்கு என் மருமவ நகை எல்லாத்தையும் இந்த களவாணி பையன் தூக்கிட்டு ஓடி இருப்பானோ என்னன்னு தெரியலையே பரிமளம். வீடு திறந்து கிடக்காத பார்த்தா கொஞ்சம் பயமா தானே இருக்கு. முதல்ல நேரா உன் மருமவ ரூமுக்கு போவோம், அப்பதானே பீரோ திறந்து நகையெல்லாம் எடுத்திருக்கானா இல்லையான்னு பார்க்க முடியும். ஆமா பொண்ணு தாயி, நீ சொல்லுது சரிதான். வா நம்ம முதல்ல என் மருமவ ரூமுக்கு போவோம். இந்த களவாணி பையன் மட்டும் இன்னைக்கு என் கையில கிடைச்சா அவன் மண்டைய உடைச்சு மாவிளக்கு பார்க்காம விட மாட்டோம்ல. எப்பாடா, என்ன பரிமளம் என்னாச்சு? பொண்ணு தாயி, இங்க பாத்தியா, என் மருமவ பீரோ பூட்டுதான் இருக்கு. அட ஆமா, பூட்டுதான் இருக்கு. அப்ப களவாணி பையன் உன் மருமக பீரோ திறந்து நகையெல்லாம் எடுத்துட்டு போல, அப்படிதானே? ஆமா ஆமா பொண்ணு தாயி, எப்பாடா இப்பதான் தப்பிச்சோ பொழைச்சோன்ற மாதிரி இருக்கும்மா. ஆமா, இன்னைக்கு தங்க விக்கப்பட்ட விலைக்கு ஒரு பொட்டு தங்கம் வாங்க முடியுமா? ஆமா, எங்கட கடந்து வாங்க முடியும்? இருக்கத நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டாலே போதுமே. நல்ல வேளை உன் மருமவ நகைய அந்த களவாணி பையன் களவாங்கல. எத்தே, என் மருமவ வந்துட்டா போலுக்க. பொண்ணு தாயி, பேரனை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போன என் மருமவ வந்துட்டான்னு நினைக்கேன். என்ன கூப்பிடுறது சத்தம் கேட்கல? அத்தைன்னு கூப்பிட்ட சத்தம் கேக்கு, ஆனா நம்ம சின்ன பொண்ணு குரல் மாதிரி தெரியலையே. என்ன சொல்லுது பொண்ணு தாயி? அட ஆமாங்க, நம்ம சின்ன பொண்ணு குரல் நமக்கு தெரியாதா? நீ அத்தைன்னு கூப்பிட்ட உடனே சின்ன பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சரி, எதுக்கு நம்ம வெளியே போய் பாப்போம். ஏ பொண்ணு தாயி, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருக்கோம். பேசாம நம்ம பார்வதியும் ஒரு எட்டு போன் பண்ணி அவளையும் வர சொல்லுவோமா? எது இந்தாங்க. ஏய் மயிலே, நான் சொன்ன மாதிரி ஆம்லேட் போட்டு கொண்டு வந்திருக்கியா? ஆமா தே, ஆம்லேட் சூடா இருக்கு, இந்தாங்க சாப்பிடுங்க. என்ன நடக்குங்க? யார் இந்த பொம்பளை இப்படி நடு வீட்ல உட்கார்ந்திருக்கா? என்னடி சாப்பாடே ஊத்து ஊத்து பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு வயிறு பசிக்கோ? ஏத்தி, அது நம்ம கொஞ்சம் டிராவல் பண்ணி வேற வந்தோமா, அப்புறம் வீட்டு கதவை வேற உடைச்சோமா, அதான் கொஞ்சம் டயர்டா வயிறு பசிக்க மாதிரி இருக்குதே. என்னது, வீட்டு கதவை உடைச்சா? பாத்தியா பரிமளம், இந்த ரெண்டு குந்தாணியெல்லாம் வீட்டு கதவை உடைச்சிருக்காவோ. ஆமா, இவள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. என்ன பரிமளம் சொல்லுத, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? ஏன் உனக்கு ஞாபகம் இல்லையா? பொண்ணுதாயி, அதே சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்க. என்னடி பாத்துக்கிட்டே நிக்க? நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மீதி இருந்தாதான் உனக்கு சாப்பாடு. இந்த பக்கம் வந்து நில்லு. இது அடுக்காலையில ஒரு பானை நிறைய சாப்பாடு இருக்குது. அப்ப எனக்கு சமமா நீயும் சாப்பாடு போட்டுட்டு வந்து என்கிட்ட உட்கார்ந்து சாப்பிட போற, அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல தே, நீங்க தாராளமா சாப்பிடுங்க. நான் தாராளமா சாப்பிடணுமா சிக்கனமா சாப்பிடணுமான்னு நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல. ஒரு வாரமா போய் நில்லுடி. சரிங்க தே. அடப்பி அதில போவா. ஆஸ்பத்திரிக்கு போன என் மருமகளுக்காக ஒரு பானை நிறைய வெஜிடபிள் ரைஸ் நான் தான் செஞ்சு வச்சிருந்தேன். இப்படி அளவோல ஆம்லேட்ட போட்டு தட்டுல சாப்பாட வச்சு நடு வீட்டுல வச்சு தின்னுகிட்டு இருக்காளே. என்ன இது ஒரே கொசு கடிக்கு? இது அது வந்து இந்த வீட்ல ஜன்னல் எல்லாம் கொசு வலை அடிக்கிறதே, அதனாலதான் கொசு எல்லாம் வீட்டுக்குள்ள வருது. அடியே எல்லாத்தையும் முதல்ல நோட் பண்ணி வச்சுக்க. நாளைக்கே வீட்டு ஜன்னல் எல்லாத்துக்கும் கொசு வலை அடிக்கும், சரியா? யாரு வீட்ல வந்து யாரு கொசு வலை அடிக்க போறாளா? பரிமளா, இதை இப்படியே பார்த்துக்கிட்டு நிக்க கூடாது. வீட்டு வாசலை உடைச்சு வாசல் வழியா வந்த கொசுவை அடிச்சு துரத்து. எவ்வளவு திமிரு இருந்தா நடு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு சோத்தையும் தின்னுகிட்டு கொசு கடிக்குன்னு வேற குத்தத்தை சொல்லிக்கிட்டு கிடக்கா. இருட்டி, இன்னைக்கு ஒரேடியா கொசுவை அடிச்சு தொலைச்சிருதேன். அடியே மயிலு, பானையில சாப்பாடு இருக்குன்னு சொன்னியே, பானை நிறைய இருக்கா இல்லனா பாதி பானை தான் இருக்கா? எது நம்ம சாப்பிட்டு போக மீதியும் கொஞ்சம் இருக்கும் தே. அந்த சாப்பாடு வீட்டுக்காரங்களுக்கும் வேணும்ல. என்னடி வீட்டுக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள நம்ம வந்தாச்சுல்ல, இனி இந்த வீட்ல இருக்கப்பட்ட எல்லாமே எனக்கு தான் சொந்தம். ஓஹோ, வீட்ல இருக்கப்பட்ட எல்லாமே உனக்கு சொந்தம்னா தெக்கால இருக்கப்பட்ட கக்கூச போய் கழுவி விடுடி, அதுவும் உனக்கு சொந்தம் தானே? ஏய் அதிக பிரசங்கி, என்ன பார்த்தா கக்கூச கழுவி விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எது நான் உங்களை பார்த்து அப்படி சொல்லுவேனா? நான் இல்ல தே, அங்க பாருங்க யாரோ வந்திருக்காங்க. அடியே களவாணி, கள்ளி, திருடி, எவட்டி நீ? என் வீட்டு நடு வீட்ல வந்து உட்கார்ந்துகிட்டு கால் மேல கால் போட்டு என் வீட்டு சோத்தையே களவாங்கி தின்னுகிட்டு இருக்க. எவ்வளவு திமிரு, எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அத்தையை பார்த்து இப்படி பேசுவீங்க? ஏய் மயிலே, எது உங்களை பார்த்து அடியே ஏ கள்ளி ஏ களவாணி. என்னடி சந்தில சிந்து பாடுத? இப்படி எல்லாம் என்ன பார்த்து கூப்பிடணும்னு உனக்கு எத்தனை நாள் ஆசை? இது அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. உங்களை அவங்க அப்படி கூப்பிடுதாங்கல்ல தே, எனக்கு கோவம் வரதானே செய்யும். கோவம் அளவோல வருதுமோ? என்னடி மாமியார் மருமகள் உட்கார்ந்து கதை விட்டுக்கிட்டு இருக்கிய? எவ்வளவு திமிரு இருந்தா ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள கதை உடைச்சு உள்ள நுழைஞ்சிருப்பிய. ஆமா, இவங்க யாரு? பச்சை சட்டை உங்க தோஸ்தா? மரியாதை கெட்டு போயிரும் மத்துக்க. உலக்கையால மாமியார் மருமக ரெண்டு பேரும் மண்டைய உடைச்சு போடுவோம் மத்துக்க. எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ஏன் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்திருப்பிய? என்னெல்லாம் இப்படி களவாங்குனீங்க என் வீட்டுல இருந்து? இருக்கட்டியோ, உங்க ரெண்டு பேரும் இப்ப போலீஸ்ல புடிச்சு விடுக்காம இருக்க மாட்டோம்ல. என் ஃப்ரெண்ட் பார்வதி இப்ப வருவா போலீஸோட, பாருங்க. வரட்டு, எனக்கு என்ன? என்னது உனக்கு என்னவா? என்ன என்ன அடையாளம் தெரியலையா? ஏடி குதிரவாலி, எவட்டி நீ வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க? அரக்கி பள்ளி, கையில வாரியல் வச்சிருக்கேல்ல, வீடெல்லாம் ஒரே குப்பையா இருக்கு, எல்லாத்தையும் தூத்து எடுத்து குப்பையா அள்ளு. எவ்வளவு திமிரு இவளுக்கு! என்னடி என் வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க? என்னது உங்க வீடா? மைனியா, நீங்க போய் இன்னொரு ஆம்லேட் சூடா போட்டு கொண்டுட்டு வாங்க. என்னது மைனியா? எவட்டி நீ? என்ன பார்த்து மைனின்னு கூப்பிடுத? என்ன மைனியா, என்ன மறந்துட்டேளா?
அது சரிதான், மைனி சம்மந்தின்னு வீட்டுக்கு வந்து போய் இருந்தாதானே உங்களுக்கும் ஞாபகத்துல இருந்திருக்கும். என்ன சொல்லுத பரிமளா இவ? அதான் எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது பொண்ணு தாயி. இவ என்னதுக்கு என்ன பார்த்து மைனின்னு கூப்பிட்டு இருக்கா? என்னவோ ஞாபகத்துல இல்லையான்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்காளா. வயசான காலத்துல பழசெல்லாம் மறந்து போச்சோ? சரோஜா, சவுண்ட் சரோஜா. ம் எது சரோஜான்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஞாபகத்துல இருக்காதுல. அது உங்க அடைமொழியோட சொன்னாதானே அவங்களுக்கு சட்டுன்னு ஞாபகம் வரும். அதுவும் இந்த வயசான காலத்துல. வாயை மூடிட்டு பல்ல கட்டாம நில்லு. சரிங்க தே. என்ன பரிமளா இவ பாத்துக்கிட்டே நிக்க, உலகத்துக்கு மண்டையில போடு. சவுண்ட் சரோஜா, ஆடியோ சரோஜான்னு சொல்லிட்டு கிடக்கா. என்ன மைனியோ இந்த சம்மந்திகாரிய மறந்து போயிட்டேலோ? சம்மந்திகாரியா எவட்டி இவ பரிமளம்? மைனியோ, உலக்கைய ரொம்ப நேரமா கையில தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காதிய, அப்புறம் கை உளைச்சல் வந்துரும்ல. போங்க போய் சாயங்காலம் புட்டு சாப்பிடணும் போல இருக்கு, புட்டுக்கு மாவெல்லாம் இடிச்சு வைங்க. என்ன பரிமளா இவ வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா, மண்டையிலே நாலு போடுறதுக்கு இல்லாம முழிச்சுக்கிட்டு நிக்கா. மைனி அம்ல மைனி, எந்த ஊர்ல இருந்து வந்தா இவ? சாத்தாடி சரோஜா பொண்ணுதாயி, இவ இவ என் சம்மந்திகாரி தான். என்ன பரிமளா இப்படி உளறிட்டு கிடக்க? உன் மாப்பிள்ளைக்கு கூட பிறந்த யாருமே கிடையாது, உங்க மாமியாருக்கு ஒத்தைக்கே ஒரு மகன் தானே. அப்புறம் எந்த சீமையில இருந்து வந்தா இந்த சிங்காரி சம்மந்திகாரி? நீ எவளா இருந்துட்டு போ, அதுக்குனே பூட்டின வீட்டை அப்படி உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்திருப்ப. ஆமா, நீ என்ன மைனின்னு சொன்னா நான் பயந்துருவானோ? என் வீட்டுல நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க, இடத்த காலி பண்ணிட்டு முதல்ல. யாரு முதல்ல இடத்த காலி பண்ணணும்னு இன்னும் ஒரே நிமிஷத்துல தெரிஞ்சு போயிரும். மயிலே அதை எடு. அந்தாங்க தே, நியூஸ் பேப்பரை படிக்கணும்னா வாசல்ல திண்ணையில உட்கார்ந்து படிக்க வேண்டியதானே. அதுக்கு இல்லாம பூட்டின வீட்டை உடைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து சோபால உட்கார்ந்துகிட்டு சோத்தையும் களை வாங்கி மடியில வச்சுக்கிட்டு தின்னுகிட்டேவா பேப்பரை படிப்ப? அதானே. மைனியோ கூட கூட்டாளி இருக்க தைரியத்துல பேசுதேலோ. நான் ஒண்ணு உங்க வீட்ல வந்து நியூஸ் பேப்பர் படிக்க வரல, நான் என் வீட்ல வந்து இருக்கதான் வந்திருக்கேன். என்னது உன் வீடா? ஆமா, இது என் வீடு. சந்தேகமா இருந்தா இந்த பத்திரத்தை படிச்சு பாருங்க. எங்க அம்மாவை ஏமாத்துற மாதிரி யாரும் என்ன ஏமாத்தவே முடியாது. என்ன பரிமளா இவ வாய்க்கு வந்தபடி அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்கா. ஆமா, சரோஜான்னு பேர் எழுதிருக்கு. பரிமளா என்ன உளறுத? மைனியா வயசானாலும் நல்லா உங்களுக்கு கண்ணு தெரியுதா? அழகா என் பேரை எழுத்து கூட்டி படிக்கல. இப்ப தெரிஞ்சுக்கிட்டே இல்ல அந்த வீடு யாருக்குன்னு. மரியாதையா முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க. எவட்டியவா என் ஃப்ரெண்ட் பரிமளத்தை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதா? மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிரு பாத்துக்க, இல்லனா வாரியில அடி சாத்தி புடும் சாத்தி. பொண்ணு தாயி கொஞ்சம் அமைதியா இரு. என்ன பரிமளம் நீ இந்த குதிரைவாலுக்கு போய் பயந்துட்டு கிடக்க? அதுக்குல்ல பொண்ணு தாயி என்ன அதுக்குல்ல வந்து போயிட்டு கிடக்க? மூஞ்ச உடைச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்ததுக்கு இல்ல, நீ என்னதுக்கு போய் அவளுக்கு பயந்துட்டு கிடக்க? ம் மயிலே. ஆ சரிங்க தே. ரெண்டு பேரும் முதல்ல மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்லன்னா கைய முறிச்சு அடுப்புல வச்சு போடுவேன். என்ன உனக்கு அவ்வளவு திமிரு? பொண்ணு தாயி, இவகிட்ட எல்லாம் வாய் கொடுத்து பேச முடியாது. என்ன பரிமளா நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதா, நீ என்னடா பேச முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க? கிளம்புங்கன்னு சொல்லுதாம்ல, இல்ல அங்க நடக்கவே வேற. வா பொண்ணு தாயி, வெளியே போவோம். இவகிட்ட ஒண்ணும் பேச முடியாது. உன் மவ தான் கூறுகட்ட குக்கர்னா நீ அதுக்கு மிச்சமாலாம் இருக்க. நான் அப்படியே இருந்துட்டு போறேன். ஆனா இவகிட்ட இப்போதைக்கு பேச முடியாது. என் மவன் வரட்டும். அதுக்கிட்ட நான் இருக்கம்ல பரிமளா, நீ என்னத்துக்கு பயந்துகிட்டு இருக்க? வேண்டாம் பொண்ணு தாயி, இவளை பத்தி உனக்கு தெரியாது. இவகிட்ட இப்ப நம்ம பேச்சு கொடுத்தோம்னு வச்சுக்க, அப்புறம் வீடே கலவர பூமியா மாறிடும். நம்ம முதல்ல வெளியே போய் உட்கார்ந்திருப்போம். இப்ப என் மவன் வந்துருவாம்ல. வெஜிடபிள் ரைஸ் நல்ல டேஸ்டா இருக்க, ஆம்லேட்டும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. நீ சும்மா இரு பரிமளா, இந்த குதிரைவால இன்னைக்கு பின்னிருவே. நீ வா பொண்ணு தாயி, நான் சொல்லுதம்ல, நம்ம வெளியே போய் உட்கார்ந்திருப்போம். அட வா. அந்த பயம் இருக்கட்டும், யாருகிட்ட? சவுண்ட் சரோஜா நான் சும்மா வா. அடியே மயிலே, என்னடி கையில இருந்த சாப்பாடு தட்டத்தை காணல? அது அது வேற ஒண்ணு இல்ல, காக்கா தூக்கிட்டு போயிட்டு. என்னது காக்கா தூக்கிட்டு போயிட்டா? காக்கா ஒன்ன தூக்காம வெறும் தட்டை மட்டும் மட்டும் தூக்கிட்டு போச்சு. அது அது வந்து தே, இந்த சவுண்ட் சரோஜாவை யாராலையும் ஏமாத்த முடியாது டி. ஐயோ பியாதி எடுப்பா, நான் வீட்ல இல்லாத நேரமா பாத்துல வீட்டை உடைச்சி நடு வீட்ல வந்து உட்கார்ந்திருக்கா. இப்ப நான் என்ன செய்வேன்? ஏ கூறு கெட்டவளா, அந்த குதிரவால்காரிக்கு நாலு மிதிய கொடுத்து நாலு வாரியில சாத்த கொடுத்து வீட்டை விட்டு வெளியே துரத்ததுக்கு இல்லாம நீங்க வந்து வாசல்ல உட்கார்ந்துகிட்டு கண்ணீரை விட்டு கதறிட்டு கிடக்க, என்ன செய்வேன்னுகிட்டு. எனக்கு வந்த கோவத்துக்கு நானாவது அவளை ரெண்டு அடியை கொடுத்திருப்பேன். நீ என்னையும் கையை பிடிச்சல வெளியே இழுத்துட்டு வந்துட்ட. இன்னைக்கு பார்வதி மட்டும் இருந்திருந்தா அவ கெதியே வேற மாதிரி மாறி இருக்கும். ஏ பேசாம இரு பொண்ணு தாயி, அந்த கிறுக்கி காதுல விழுந்துற போது என்னத்துக்கு இப்படி அழுது கிடக்க? சும்மா பயந்தாங்குழி மாதிரி நடு வீட்ல வந்து உட்கார்ந்துகிட்டு சோத்த தின்னுகிட்டு இருக்கா. அவளுக்கு போய் பயந்துகிட்டு இப்படி வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்க. அவளை பத்தி எல்லாம் உனக்கு தெரியாது பொண்ணு தாயி. என்ன பெரிய இவா பொண்ணு தாயி, எங்க மாமனாருக்கு ரெண்டு பொண்டாட்டி. என்னது, உங்க மாமனாருக்கு ரெண்டு பொண்டாட்டியா? ஆமா பொண்ணு தாயி, மூத்த தாரத்துக்கு மவன் தான் எங்க வீட்டுக்காரரு, ரெண்டாவது தாரத்துக்கு மவதான் அந்த சிலுப்பட்ட குதிரவால்காரி. என்ன சொல்லுத பரிமளா? ஆமா பொண்ணு தாயி, நான் சொல்லதெல்லாம் உண்மைதான். அந்த குதிரவால்காரி உங்க மாமனாருக்கு ரெண்டாவது பொண்டாட்டிக்கு மவளா? ஆமா ஆமா பரிமளா, உன்னை எத்தனை வருஷமா எனக்கு தெரியும். ஆனா உங்க மாமனாருக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு இது நாள் வரைக்கும் என்கிட்ட நீ சொன்னதே இல்லையே. அதெல்லாம் ஒரு கதையானுதான் பொண்ணு தாயி, நான் உன்கிட்ட சொல்லல. அது சரிதான், எவ்வளவு இருந்துட்டு போட்டோம், அதுக்குன்னு பூட்டுற வீட்டை உடைச்சுக்கிட்டு இப்படி நடு வீட்டுல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு உன்னையும் அப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துவா? நீயும் அவ சொன்னதுக்கு மண்டையாட்டிக்கிட்டு பேசாம இப்படி வந்து உட்கார்ந்திருக்கிய. எவ்வளவு தைரியமான மனுஷி நீ. ஆனா அந்த குதிரவால்காரிய பார்த்து பயந்து போய் இப்படி கண்ணீரை வடிச்சு உட்கார்ந்திருக்க. அவ மேல எனக்கு பயமெல்லாம் ஒண்ணு இல்ல பொண்ணு தாயி. அப்புறம் என்னத்துக்கு அவ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது நீ பாட்டுக்கு வெளியே வந்த? அவ கொண்டைய பிடிச்சு ஆட்டி கன்னத்துல ரெண்டு பலார் பலார்னு விட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்க வேண்டியதானே? அதுக்குள்ள பொண்ணு தாயி, அவ எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா? ஒண்ணுமில்லாத சின்ன விஷயத்துக்கெல்லாம் கண்ணு காது மூக்கு வச்சு பெரிய விஷயமாக்கி தலையில பியான் எடுத்து தெருவுல விட்டு விடுவா. இப்ப நம்ம கையில வச்சிருந்த உலக்கையாலும் வாரியலாலையும் அவளை அடிச்சோன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், நம்ம மேல கொலை கேஸே போட்டு விடுவா. என் மவன் மருமவானி இருந்தா பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள இருந்த பத்தியா, அப்புறம் நம்ம மேல எல்லா பழியையும் போட்டு அவ தப்பிச்சு விடுவா. எப்படியும் என் மவனும் மருமவளையும் இப்ப வந்துருவாவல்ல, அதான் நைசா நான் பாட்டுக்கு வெளியே வந்துட்டேன் பாத்துக்க. பாரு, முதல்ல இந்த கண்ணீரும் கம்பளையும் வடிக்கிறத முதல்ல நிப்பாட்டு. உன்னை இப்படி பாக்கிறதுக்கு எனக்கு எரிச்சலா இருக்கு. எவ்வளவு தைரியமான பொம்பளை நீ. அட சொல்லு கமலா, முதல்ல கண்ணீரை தொடத்தம்மா தாயே. ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தைரியத்தை சொல்லிக்கிட்டு இவ உட்கார்ந்து கண்ணீரை வடிக்க. ஆமா, அவ பக்கத்துல நிக்கிறா, அவ மருமவளா? அப்படியேதான் இருக்கும் போல. எத்தே எத்தேன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாள்ல. ஆமா, மருமவ மாதிரியே இருக்கா, வேலைக்காரி மாதிரிலாம் கூட கூட்டிக்கிட்டு திரியா. சோத்தையும் களவாக்கி தின்னுகிட்டு இருக்கா. ஆமா, அவ சரியான சோத்து குண்டான் தான். அதான் வந்த உடனே சோத்தை வச்சு தின்னுகிட்டு இருக்கா. யாத்தாடி, இப்படி ஒரு ராங்கிய நான் பார்த்ததே இல்லம்மா. அவ இப்பமா ராங்கி பிடிச்சவளா இருக்கா. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்துனா தெரியுமா? கல்யாணம் முடிஞ்சது இந்த ஊருக்கு தானே வந்த? இல்ல பொண்ணு தாயி, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாசம் வரைக்கும் நாங்க எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அங்க நடந்த பிரச்சனையில தான் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு நானும் என் மாப்பிள்ளையும் இந்த ஊர் பக்கமா வந்து சேர்ந்தோம்.
எது?
மருமோள ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாதே, அதெல்லாம் இருக்கட்டும். அஹ், ஆமா, இங்க ஏதோ பிரச்சனையாம கீதாக்கா சொன்னாவோ?
அம்மா பேரனே எங்க?
தே, அஹ், பையன் தூங்கிட்டான் பாத்துருங்க. இங்க ஏதோ பிரச்சனைன்னு கீதாக்கா சொன்னாவளா, அஹ், அதான் பையனை கமலாக்கா வீட்டுல விட்டுட்டு வந்தேன். சொல்லுங்க தே, என்ன பிரச்சனைன்னு? அஹ், உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல Chinnaponnu. உன் மாமியாக்காரியோட சம்மந்திகாரி உங்க வீட்டு நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னது, எங்க மாமியாரோட சம்மந்திகாரியா?
ஆமா மருமோள, என் சம்மந்திகாரி தான். அந்த எடுபட்ட குதிரவால்காரி எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாள.
என்னது, உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்களா?